ஓம் sriram, ஜெய் sriram, ஸ்ரீராம ஜெயம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே ஸ்ரீராமபிரான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ என் மீது கொண்டிருக்கும் பக்திக்கு பரிசாக நீ என்னிடம் கேட்டு ஏங்கிய ஒன்றை இன்று வரமாக பெறப்போகின்றாய். நான் தருவதை சந்தோஷமாக பெற்றுக்கொள் தங்கமே. நீ நீண்ட நாட்களாக உன்னுடைய வேண்டுதல்களையும் உன்னுடைய கோரிக்கைகளையும் என்னிடம் மீண்டும் மீண்டும் வைத்து கொண்டே இருக்கின்றாய். ஆனால் அது இன்றளவும் நிறைவேறவில்லை என்ற கோபத்துடனும் ஏக்கத்துடனும் இருக்கின்றாய். எனக்கு மட்டும் ஏன் புது புது பிரச்சனைகள் மட்டும் வந்து கொண்டே இருக்கின்றது, என்னால் எதையுமே சமாளிக்க முடியவில்லையே என்று என் மீது நீ கோபமாக இருக்கின்றாய். என் தங்கமே, பிரச்சனைகள், துயரங்கள், சந்தோஷம், செல்வம், அதிகாரம் எதுவாயினும் அதை அனைத்தையுமே கடந்துதான் போக வேண்டும். ஏனென்றால் இங்கு எதுவுமே நிரந்தரம் அல்ல. நம்பிக்கையோடு இரு தங்கமே. உனது எண்ணங்கள் யாவும் கூடிய விரைவில் நிறைவேறப் போகின்றது. என் மீது உனக்கு சந்தேகமே வேண்டாம் தங்கமே. பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பொழுது தைரியத்தை மட்டும் நீ இழந்து விடாதே. நீ நம்பிக்கை இழந்ததால் தான் உனக்கு பிரச்சனைகளின் தாக்கமும் அதிகமாக தெரிகின்றது. எதை பற்றியும் நீ கவலை கொள்ளாதே. தீர்மானமாக உன் லட்சியத்தை மட்டுமே நீ முன்வைத்துக்கொள். உலகில் ஏமாற்றங்களை சந்திக்காதவர்களே இருக்க முடியாது. ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவும் மாறாது. நீ ஒரு சில நபரால், நீ நம்பிய நபரால், நீ உயிராக நினைத்த நபரால் நீ ஏமாந்து விட்டாய். அதை நான் ஒத்துக்கொள்வேன் தங்கமே. ஆனால் அந்த ஏமாற்றத்தை இன்னும் எத்தனை காலம்தான் நினைத்து கொண்டே இருக்க போகின்றாய்? உன்னை விட்டு சென்றவர்களின் அன்பு உனக்கு மீண்டும் கிடைக்குமா என்று ஏங்குகின்றாய். உன்னை ஏமாற்றியவர்களின் அன்பு உனக்கு மீண்டும் தேவையா தங்கமே? மறுபடியும் அவர்கள் உன்னை ஏமாற்ற எவ்வளவு நேரம் எடுக்கும் சொல்? உன்னுடைய அன்பு உண்மையானதுதான். உன்னுடைய பாசம் எல்லை இல்லாததுதான். அது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் உன்னுடைய மதிப்பு அவர்களுக்கு தெரியவில்லையே தங்கமே. அதனால்தான் உன்னை ஏமாற்றிவிட்டு, உன்னுடைய உண்மையான அன்பை புறக்கணித்துவிட்டு அவர்கள் உன்னை விட்டு சென்று விட்டார்கள். நீ இன்று வரை அவர்களை மறக்க முடியாமல், அவர்களின் இழப்பை தாங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய்.
ஏங்கியது அனைத்தும் போதும் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையை நீ பார். நான் உனக்கு துணையாக எப்பொழுதுமே இருப்பேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உனக்காகவே நான் இருக்கின்றேன். என் செல்ல பிள்ளையே, வாழ்க்கையில் எப்படியாவது வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற மனதில் உறுதியோடும் நம்பிக்கையோடும் இருக்கின்றாய். உன்னுடைய நம்பிக்கையையும் உறுதியையும் பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் சந்தோஷமாய் இருக்கின்றது தங்கமே. உனக்கான பாதையை உன் அப்பாவான நானே முன்னின்று உன்னை வழி நடத்துகின்றேன். உனக்கான பாதையில் உன்னை நடக்க வைப்பது என்னுடைய பொறுப்பு. என் கரங்களை பிடித்துக்கொள் தங்கமே. உனக்கான பாதையை நான் காட்டுகின்றேன். நான் எப்பொழுது என் கரம் கொண்டு உன்னை அழைத்து வந்தேனோ மறுகணமே உனக்கு பிடித்த விஷயங்கள், நீ விரும்பிய வாழ்க்கை, நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் என்னை வெறுத்தாலும் நான் உனக்கு வழங்கியே தீருவேன். அது உன் அப்பாவாகிய எனது கடமை. இவைகளை பெறுவதற்காக சற்று கால தாமதம் ஆகலாம். ஆனால் அதற்காக நீ காத்திருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், அவசரப்படக்கூடாது. நீ என்னை காண்பது அவ்வளவு எளிதல்ல. பலர் எனது வாயிலில் தவம் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ எதற்காக அவசரப்படுகின்றாய் தங்கமே? பதட்டம் கொள்ளாதே. உனது பாதுகாப்பு வலயமாக நானே உன்னை சுற்றி வருகின்றேன். உன்னை இதுவரை என் பொக்கிஷமாக வைத்திருக்கின்றேன். நீ விரும்பியபடி வாழ்க்கையை நான் உனக்காக கொடுக்க போகின்றேன். அதை நீ உதிர்த்து விடாமல் பக்குவமாக வைத்துக் கொள்ள வேண்டாமா தங்கமே? புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். நீ எப்பொழுது என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கின்றாயோ அப்பொழுதே எனது தரிசனமும் பரிபூரண ஆசிர்வாதமும் உனக்கு கிடைக்கும். உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும். நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ எதை செய்ய நினைத்தாலும் நீயாக செய். கூட்டு சேர்ந்து செய்ய முயற்சிக்காதே. உன்னுடைய உழைப்பு வீணாகிவிடும். நீ எதிர்பார்த்தது தடைப்படும். தன்னிச்சையாக செய் தங்கமே. உனக்கு துணையாக, உனக்கு பக்கபலமாக நான் இருக்கின்றேன். உன்னுடைய பாதையில் நீ திடமாக இருக்க வேண்டும். நான் ஒருவன் இங்கே இருக்கும் பொழுது யாரையும் தேடி சென்று உனது விருப்பத்தை சொல்ல நீ முயற்சி செய்யாதே. முதலில் உன் மீது நீ நம்பிக்கை வை தங்கமே. உன் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையே என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும். என்னை நினைத்துக்கொள். இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.